பொல்லாதவர்கள் என்ன செய்வாங்க? அறுப்புண்டு போவாங்கன்னா இருந்த இடம் தெரியாம. அதான் அறுப்புண்டு போவாங்கன்னா என்ன அர்த்தம்? இருந்த இடம் தெரியாம. பொல்லாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ பூமியை சுதந்தரித்துக் கொள்வார்கள். அப்ப நீ கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள மாறணும். நீ வேற எதற்காக காத்திருக்க வேண்டாம். என்ன ஆண்டவர் சொல்றாரு பைபிள் அநேக இடங்கள்ல, என் ஜனங்கள் ஒருபோதும் நீ கர்த்தருக்கு காத்திருப்பாய் என்றால் நீ வெட்கப்பட்டு போக மாட்டே. ஒருவேளை ஒரு சில குறிப்பிட்ட நாட்கள் நீ வெட்கமடைந்தது போல காணப்படலாம். ஆனால் தேவன் நம் தம்முடைய ஜனங்களுக்காய் யுத்தம் செய்கிறவர், தம்முடைய ஜனங்களுக்கு நியாயம் செய்கிறவர். நீங்க அதே சங்கீதத்துல நான் அஞ்சாம் வசனத்தை வாசிங்க. உன் வழியை ஆ அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். உன் நீதியை வெளிச்சத்தை போலவும் உன் நியாயத்தை பட்ட பகலை போலவும் விளங்க பண்ணுவார். ஆ, நீ ஒன்னே ஒண்ணு செய், உன் நீதி வெளிச்சமாய் வரணுமா, உன் நியாயம் பட்ட பகலை போல. ஏன் இவன் நியாயம் தான் செஞ்சிருக்கான்? ஒரு குறிப்பிட்ட நாள்ல முதல்ல சொல்லுவாங்க, இவன் என்ன இப்படி அநியாயம் பண்ணிட்டான், இவன் அக்கிரமம் பண்ணிட்டான், இவன் தப்பு பண்ணிட்டான். ஏன்னா அப்போ உன்னுடைய நீதி உன்னுடைய நியாதம் நியாயம் இருளால் மறைக்கப்பட்டிருக்கிறது. நாள் வருமா உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவி, அவர் மேல் நம்பிக்கையாரு. ஆண்டவர் கரத்தில், ஆண்டவரே என்னுடைய வழிகள் நான் எதுவுமே செய்யல ஆண்டவரே அப்படின்னு மனுஷன் நிரூபிக்க முயற்சிக்காத. ஆண்டவர்கிட்ட ஒப்புக்கொடு. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு. என் நீதியை வெளிச்சத்தை போல.